வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம்புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பிறப்பினுடைய ரகசியம். இதுதான் தலைப்பு. இந்த வரிசையில் மேஷராசியில் இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். மேஷராசி ஒரு விசேஷமான ராசி. மேஷராசி அன்பர்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ், ரிலேட்டிவ்ஸ் இந்த மேஷராசியில் இருக்காங்க அப்படின்னாலே இந்த வீடியோவை தயவு கூர்ந்து அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவானது மேஷராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் என்பதில் கொஞ்சம் கூட ஐயப்பாடு தேவையில்லை. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ எப்படி நாங்கள் ஆர்கனைஸ் பண்ண நினைக்கிறோம் அப்படின்னா, பிறப்பினுடைய ரகசியத்தில் இயல்புகள், மேஷராசியினுடைய பரணி நட்சத்திர இயல்புகள், அதுக்கப்புறம் பரணி நட்சத்திரம், மேஷராசியினுடைய பரணி நட்சத்திர ரகசியங்கள், அதுக்கு பிறகு ஒவ்வொரு பாதம், பரணி நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள், ஒவ்வொரு பாதத்துடைய ப்ரிடிக்ஷன்ஸ் என்ன, அதற்கு பிறகு what to two, என்ன செய்யலாம், what next, எதை எதிர்பார்க்கலாம், அதற்கு உண்டான தீர்வுகள் என்ன, இப்படியாக இந்த வீடியோவை தொகுத்து வழங்க ஆசைப்படுகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. கனகச்சிதமா சத்தியமாக அனைத்து மேஷராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை இந்த வீடியோ கொண்டு வந்தே தீரும். மேஷராசி காலபுருஷனுடைய முதல் வீடு. இங்க வரக்கூடிய ஆரம்ப நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம், இரண்டாம் நட்சத்திரம் பரணி நட்சத்திரம், சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரனுடைய இயல்புகள் என்ன, அதை பத்தி பார்ப்போம். பொதுவாக பரணி நட்சத்திர அன்பர்கள் அழகான உடல் அமைப்பை கொண்டவர்களாக இருப்பார்கள். பிராட் ஷோல்டர்ஸ் அப்படிம்பாங்க. ஆணாக இருக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு பர்சனாலிட்டி, ஹைட்டு டாலாகவும் நல்ல பிராட் ஷோல்டர்ஸ் ஆகவும் பர்சனாலிட்டி ஹேண்ட்ஸமான ஒரு ஆணாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல, இரண்டாவதாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அனைத்து அன்பர்களும் அழகான வாழ்க்கையும் பெறக்கூடிய பாக்கியத்தையும் யோகத்தையும் பெற்றவர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா, தந்தை பெற்ற தந்தையினால் நிறைய நன்மைகள், பூர்வீக சொத்து, தந்தையினுடைய அடையாளத்தை கொண்டு வாழ்வது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். தந்தை ஏற்கனவே ஒரு லெகசியை ஏற்படுத்தியிருப்பார். மிகப்பெரிய ஒரு பொறுப்புலையோ பதவியிலையோ இருந்திருப்பார், பணம் பொருள்லாம் சேர்த்து வச்சிருப்பார். அந்த அடிப்படையில் வாழ்வது. அதே மாதிரி அதே தந்தையால சில பல தீமைகளும் உண்டு. சொந்தமா இவங்க முடிவெடுக்க விடாத தந்தைமாருடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய சாம்ராஜ்யம் என்பது இவர்களுக்கு ஒரு தடையாக இருக்கும். இது ரெண்டாவது பாயிண்ட். மூன்றாவது என்னன்னா, இருக்கிற இடத்திலிருந்து இடம் பெயர்ந்து வேற இடத்துல வாழ வேண்டிய சூழ்நிலை என்பது பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு 95% அதிகம். இப்ப நாம் சொல்லக்கூடிய அனைத்து பலன்களும் பொதுவான பலன்கள். தனிப்பட்ட ஜாதக ரீதியாக பலன்கள் மாறுபடும். பொதுவாக 65-70% நாம் சொல்லக்கூடிய பலன்கள் ஒத்து வரும். ஒரு 25% ஒத்து வராது. உங்கள் பிறப்பு ஜாதகத்திற்கு ஏற்ற மாதிரி மாறும். பொதுவாக பரணி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் இளம் வயதில் நிறைய துன்பங்களை அனுபவிக்கிறார்கள். தடைகளையும் தாமதங்களையும் சவால்களையும் அனுபவித்து ஒரு 25 வயதுக்கு மேற்பட்டு செல்வ செழிப்பை பெறுகிறார்கள் என்றால் அது மிகையல்ல. தந்தையாருடைய கவனிப்பில் வாழும் போது எவ்வளவுதான் வசதிகள் இருந்தாலும் சில சமயங்களில் சொந்த தந்தையை சிறு வயதில் இழக்கக்கூடிய தன்மையையும் பரணி நட்சத்திரக்காரர்கள் பெறுகிறார்கள் என்றால் அது மிகையல்ல. இந்த சின்ன வயசுல அப்பா தவறிட்டார் அப்படின்னா பரணி நட்சத்திரமா இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. அதே மாதிரி தந்தையார் இருக்காருன்னா அவருடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்து தன்னுடைய சொந்த சிந்தனைகளையும் சொந்த ஆற்றல்களையும் வெளிப்படுத்த முடியாத, தான் டேலண்ட்டு, நான் நினைச்சதை படிக்க முடியல, நினைச்ச பெண்ணை கல்யாணம் பண்ண முடியலங்கிற இந்த அவஸ்தையையும் பரணி நட்சத்திரக்காரர்கள் பெறுகிறார்கள். இப்ப குறிப்பாக பெண்கள்னு எடுத்தோம்னு வச்சுங்க, பரணி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய பெண்கள் பியூட்டிஷியன்ஸாக, ஒரு காஸ்மெட்டாலஜிஸ்டாக, ஒரு நியூட்ரிஷன்லாம் சொல்லிக் கொடுக்க டயட்டிஸ்டாக, இப்படியாக பல தொழில்களை பல முக்கியமான பொறுப்புகளில் இருக்கக்கூடிய அளவிற்கு கூட முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் பெண்களாக இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸாக பெண்கள் இருக்கக்கூடியது நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் ஒரு ஜிம் ட்ரைனர்ஸாக, மிகப்பெரிய செஃப், சமையல் கேட்டரிங்ல வந்து மிகப்பெரிய நிபுணராக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஃபன் ரொம்ப பிடிக்கும், என்டர்டெயின்மெண்ட். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சினிமா துறையை நாடி மனம் நாடும். என்டர்டெயின்மெண்ட்டு, சினிமா, கலைத்துறையை சார்ந்து வேலை செய்வது, இதெல்லாம் இவர்களுக்கு ரொம்ப நாட்டம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கிரியேட்டிவ் ஒர்க் எதுவாக இருந்தாலும் சரி பரணி நட்சத்திரத்துக்காரங்களை ஈர்க்கும். ஒரு நல்ல கௌரவமான வாழ்க்கையை பெறக்கூடிய பாக்கியம் பிறவியிலேயே பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அதே மாதிரி பல பரணி நட்சத்திர அன்பர்கள், 75% பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அந்த நடந்து முடிஞ்ச திருமணத்தில் பல சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஆக பரணி நட்சத்திரத்துக்காரர்களுடைய இயல்பும் வாழ்க்கை தன்மையும் பற்றி பார்த்தோம். பொதுவாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நண்பர்களினால் பாதிப்பு என்பது உறுதி. நண்பர்களினாலும் நட்பினாலும் பாதிப்பு அடைவது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு குடும்பத்தில் குழப்பம் விளைவிக்கக்கூடிய நண்பர்கள் வருவாங்க. தனக்கும் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு வரக்கூடிய அளவிற்கு நண்பர்களுடைய பாதிப்பு என்பது இருக்கும். இதை புரிஞ்சு கொள்ளணும்.
மற்றவர்களுக்கு நிறைய உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையை உடையவர்கள் பரணி நட்சத்திரக்காரர்கள். மற்றவர்களுடைய ஆற்றலிலும் மற்றவர்களுடைய ஒரு முன்னேற்றத்திலும் அவர்களை விட அதிக நம்பிக்கை வைத்து அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியது பரணி நட்சத்திரக்காரங்க. ஒரு வேலையை டாஸ்கை எடுத்தாங்கன்னா அதை முடிக்கிற வரைக்கும் ஓய்வு பெற மாட்டாங்க. அந்த அளவுக்கு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு டாஸ்க் ஓரியன்ட் தன்மை என்பது உண்டு. கூட பிறந்த சகோதர சகோதரியே தன்னை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அவயோகம், அவபாகியம் என்பது பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. சொந்த அக்கா, சொந்த அண்ணா, சொந்த தம்பி, சொந்த தங்க நம்ம வளர்ச்சியை பார்த்து அவங்களே பொறாமைப்படுறதா? இது என்ன சார், எங்க போய் சொல்ல முடியும்? இது பரணி நட்சத்திரத்துக்கு பிறப்பியுடைய ரகசியம். இப்போ பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னொரு விஷயம் இருக்கு. எவ்வளவுதான் வேலை செஞ்சு ஓடி ஓடி சம்பாதிச்சாலும் கடைசியில பணம் என்பது குறைவாகவே கையில நிற்கும். இது பரணி நட்சத்திரக்காரனுடைய அடையாளம். நிறைய சம்பாத்தியம் இருக்கும், வசதி வாய்ப்புகள்லாம் இருக்கும். வாழ்க்கையில விரக்தி, ஏதோ ஒன்று இழந்தாப்புல மனசு தவிக்கும். அது பரணி நட்சத்திரக்காரன். இப்ப பரணி நட்சத்திரத்துடைய இயல்பெல்லாம் பார்த்தோம், நேச்சர் அதெல்லாம் பார்த்தோம். பரணி நட்சத்திரத்துக்குரிய பிறப்புடைய சீக்ரெட்ஸ் எல்லாம் என்ன அதையும் பார்ப்போம். ஆக பரணி நட்சத்திரத்துக்கு அன்பர்களுக்கு பிறப்புடைய ரகசியம் என்னன்னா, ஒரு நிலையற்ற மனம் என்பது இருக்கும். நிறைய டிராவல் பண்ண வேண்டியது இருக்கும். நிலையற்ற மனம் எவ்வளோ ஒரு இடத்துல இருந்து மூவ் ஆகிற மாதிரி மனமும் அதே மாதிரி நிலையற்ற தன்மையே இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு யாரை மேலேயாவது அன்பு வச்சா, யார் மேலேயாவது பாசம் காதல் வச்சா அவங்களுக்கு அடிமையாகவே மாறக்கூடிய